தெரியவில்லை சில நாட்கள் டெல்லியிலே இருக்கின்றார் ஆகவே தமிழகத்திலே நடைபெறுகின்ற சூழ்நிலைகள் அவருக்கு தெரியாது எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு திருக்கோயிலின் சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் முப்பத்தி வருவாய் மாவட்டங்களுக்கு சுமார் முப்பத்தி எட்டு வட்டாட்சியாளர்களை பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள் அதற்குண்டான அவருடைய சம்பளத் தொகையை ரூபாய் பத்து கோடி ஐம்பது லட்சத்தை இந்து சமய அறலைத்துறையின் சார்பில் வருவாய்த்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது அப்படி திருக்கோயிலின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த வட்டாட்சியாளர் கூட்டத்தை ஆண்டிற்கு நான்கு முறை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில்தான் இன்றைய வகையில் திருக்கோயிலின் நிலங்கள் என்பது சுமார் ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவிற்கு சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன அதோடு மட்டுமல்லாமல் புதிய நடைமுறையை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருக்கோயிலுடைய சொத்துக்கள் அடங்கிய அந்த அந்த பட்டியலை முழுவதுமாக நாலு கோடி காகிதங்கள் அளவிற்கு ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கின்றன புதிய நடைமுறையாக ரேவர் கருவியின் வாயிலாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை அளவிட்டு அந்த திருக்கோயிலினுடைய புகை அந்த வரைபடத்தை தயார் செய்து எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்பதை அங்கே பதாகை வைக்கப்பட்டு அங்கே எச்ஆர்என்சிக்கள் பதிக்கப்பட்டு வருகின்றன அதோடு மட்டுமல்லாமல் துறையின் சார்பில் இன்றைக்கு இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதிதாக ரேவர் கருவிகளும் வாங்கப்பட்டிருக்கின்றன இந்த வகையில் இந்த நில உண்டான பணிகளை இந்த ஆட்சி துரிதமாக மேற்கொண்டதால் தான் ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவிற்கு இருக்கின்ற சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதை அவர் மறைக்க முற்படுகிறார் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் மீட்பு வேட்டை தொடர்ந்து நடைபெறும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாதம் மாதம் இணை ஆணையாளர்கள் துணை ஆணையாளர்கள் உதவி ஆணையாளர்கள் மட்டத்திலே ஆய்வு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன அந்த ஆய்வு கூட்டங்கள் காலை மாலை என்று இரண்டு வேலையும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நடைபெறுகிறது என்பதை அவருக்கு பதிலாக தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அன்றைய தினம் நடந்த சூழ்நிலையை பத்திரிகையாளர்கள் நீங்கள் நன்றாக அறிவீர்கள் அன்றைக்கு அந்த யானையை இடம் செல்பி எடுக்க செல்லுகின்ற போது அந்த யானை அதற்கு அனுமதிக்கவில்லை தொடர்ந்து அவர் முயற்சி செய்த போது இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது அந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு பத்து நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த யானை மீண்டும் அந்த பாகனின் மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக அவனை தட்டி தட்டி எழுப்புகின்றது எதிர்பாராத அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு எமோஷனல் நடந்த சம்பவமாகத்தான் இதை பார்க்கின்றோம் அதன் பிறகு மீண்டும் யானையை குளியலுக்கு கொண்டு சென்ற பொழுது அந்த இடத்தில் யானை மீண்டும் ஆனந்தமாக அந்த குளியிலே பங்கேற்கின்றது ஆகவே வருங்காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடைபெறாமல் இருக்க இறைவனையும் இயற்கையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் அதற்குண்டான அத்தனை பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் நிச்சயமாக எடுப்போம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இருபத்தி எட்டு யானைகள் இருபத்தி ஏழு கோயிலே இருக்கின்றன இந்த இருபத்தி எட்டு யானைகளுக்கும் குளியல் தொட்டியை ஏற்படுத்தி தந்த ஆட்சி மாண்மிகு தமிழக முதல்வருடைய ஆட்சிதான் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கால்நடை மருத்துவர் வந்து பரிசோதித்து அந்த யானையுடைய உடல் தன்மையை பொறுத்து அந்த யானைக்கு இருக்கின்ற உபாதைகளை பொறுத்து அவைகளுக்கு உணவு கட்டுப்பாட்டையும் விதித்திருக்கின்றார்கள் அதேபோல் ஒரு சில யானைக்கு நடைப்பயிற்சி தேவை என்பதால் நடைப்பயிற்சிக்குண்டான சூழ்நிலையும் உருவாக்கி தந்திருக்கின்றோம் அந்த யானைகளையும் தெய்வத்திற்கு நிகராகத்தான் பேணி பாதுகாத்து வருகின்றோம் இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் இது ஒரு துயரமான சம்பவம் இப்படி நடந்திருக்க கூடாது முழுக்க இந்த சம்பவத்திற்கு இந்து சமய அறலத்துறையும் தமிழ்நாடு அரசும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் பதிவு செய்கிறது அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அதே திருச்செந்தூர் திருக்கோயிலில் அவருடைய தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அதையும் இந்த அரசும் இந்து சமய துறையும் நிறைவேற்றி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அமைச்சர் பொன்முடி கூறும்போது வந்து இந்து சமய அறத்துறைக்கு உட்பட்ட கோயில்களில் வந்து வனத்துறை அனுமதியோடு தான் ஒரு சில கோயிலுக்கு அனுமதி இல்லாமல் வச்சிருக்காங்கிற மாதிரியான ஒரு எல்லா கோயில்களையும் வனத்துறை அனுமதியோடு அதை சரிபார்க்க சொல்லி அப்படி ஏதாவது திருக்கோயில் அனுமதி இல்லை என்றால் நிச்சயமாக அவர் கூறிய அறிவுரைப்படி அந்த அனுமதியை பெறுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம் இல்லை கடந்த ஆட்சி காலத்தில் யானைக்கு குளியல் தொட்டி இல்லை பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை மருத்துவ சிகிச்சை இல்லை ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே இருக்கின்ற யானையை காப்பதற்கு டென்மார்க்கிலே இருந்து மருத்துவர்களை கொண்டு வந்தோம் ஆகவே இந்த யானைகள் மீது கடந்த ஆட்சியை விட அதிக அக்கறை கொண்ட ஆட்சி இந்த ஆட்சி மருத்துவ அறிவுரையின்படி எந்தெந்த யானைக்கெல்லாம் என்னென்ன பயிற்சிகள் தேவைப்படுகிறதோ உணவு கட்டுப்பாடு எந்தெந்த யானைக்கு எப்படி தேவைப்படுதோ அதை அத்தனையும் அளிப்பதால் புத்துணர்ச்சி முகாமுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை கோயில்கிட்ட செல்போன் தடை இருக்கு படிப்படியாக கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம் முதலில் நம்முடைய நீதியரசர் மகாதேவன் அவர்களுடைய உத்தரவுப்படி திருச்செந்தூரிலே நடைமுறைப்படுத்தி மதுரை மீனாட்சி அம்மன் பழனி போன்ற திருக்கோயில்களில் இன்றைக்கு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன படிப்படியாக திருக்கோயிலுக்குள்ளே செல்கின்ற பொழுது கைபேசியை கொண்டு செல்வதற்குண்டான தடை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த கைபேசியை வைத்து செல்வதற்குண்டான பாதுகாப்பு அம்சங்களையும் பார்க்க பார்க்க வேண்டியிருக்கின்றது ஆகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் நிறைவுற்றவுடன் திருக்கோயிலில் கைபேசிகளை கொண்டு செல்வதற்குண்டான தடை அனைத்து கோயில்களிலும் படிப்படியாக செயல்படுத்துவதற்கு இந்து சமய அறத்துறை முயற்சி செய்யும் ஒரு சிலர் வீடியோ எடுக்கிறத வந்து கொஞ்ச நாளைக்கு கபாலீஸ்வரர் கோயிலில் கூட ஒரு பர்தா போட்டு வந்து வீடியோ எடுக்கிறத வந்து வந்து மாற்று மாதம் வந்து கோயிலில் வந்து வீடியோ எடுக்கிறதா ஒரு மாதிரியான ஒரு பரப்புரை வரப்படும் கண்டிப்பாக அனைத்து அந்த அந்த மாதிரி மாதிரி இது போன்ற திருக்கோயில்களில் மூன்றாவது கண் என்று போற்றப்படுகின்ற சிசிடிவி கேமராக்கள் அனைத்து திருக்கோயிலும் இருக்கின்றன இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் உடனடியாக அது குறித்த நடவடிக்கை அந்தந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள் பொறுப்பிலே இருப்பவர்கள் அதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள் எங்காவது ஏதாவது ஒரு சிறிய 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 பிரச்சனைகள் இப்படி ஏற்படாதா அதை வைத்து இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று குளிர் நினைப்பவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாண்மிக தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கின்ற இந்து சமய துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இப்படி சிறு விஷயங்களையும் ஊதி பெரிதாக்க நினைப்பவர்கள் அவருடைய எண்ணங்களில் மண் விழுவதால் இதை பெரிய அளவிலே அவர்களே ஊடகங்களில் கொண்டு சேர்க்கின்றார்கள் இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு கூடுதலாக பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது திருக்கோயிலுக்கு வருபவர்களை முழுவதுமாக பரிசோதிக்கின்ற அந்த சூழலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான அனைத்து வகையான முயற்சிகளை மேற்கொள்வோம் எங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் இதை ஒரு சில சங்கிகளே திட்டமிட்டு செய்கிறார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது